வணக்கம் மக்களே, எங்களுடைய சேனல் நீங்கள் தேர்ந்தெடுத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
இன்னைக்கு navarathriயின் ரெண்டாவது நாள் பிரம்மச்சரணி அம்மனுக்கு உரியது. பார்வதி தேவியின் மற்றொரு ரூபமாக இருக்காங்க. இடது கையில கமண்டலமும் வலது கையில ருத்ராட்ச மாலையோடவும் காட்சி தர்றாங்க. பிரம்மச்சரணி அம்மன் எப்போதும் தாகத்தோட எதையாவது தேடிக்கிட்டே இருக்கணும், கமண்டலத்துல இருக்கிற தண்ணீரை குடிச்சு மகிழ்ச்சியாக இருக்கணும் என்பதற்காக அடையாளமாக இடது கையில கமண்டலம் வச்சிருக்காங்க. ருத்ராட்சம் வச்சு தவம் செய்யற போது எவ்வளவு நிதானமா ருத்ராட்சத்தை எண்ணிட்டு இருக்கோமோ அந்த மாதிரி வாழ்க்கையில நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நிதானமா இருக்கணும் என்பதை உணர்த்துற விதமாக வலது கையில ருத்ராட்சமும் வச்சிருக்காங்க. தவத்தினுடைய முக்கியத்துவத்தை கற்று கொடுக்கிறவங்க பிரம்மச்சரிணி அம்மன். அம்மனுக்கு நைவேத்தியமாக காலையில நிலக்கடலை சாதமும் மாலை நேரத்துல கோதுமை அல்வா, பட்டாணி சுண்டல் படைக்கிறாங்க. அம்மனுக்கு பிடிச்ச நிறம் பச்சை. இந்த மாதிரி அம்மனை வழிபாடு செய்யறதன் மூலமா அம்மனுடைய அருள் எப்பவும் நம்ம கூடவே இருக்கும் என்பது ஐதீகம்.
நிலக்கடலை சாதம் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் வறுக்க போகிறோம். முதல்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கோம். அதில் நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் இப்போ செய்ய போகிறோம். அரை டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம வறுத்துட்ருக்கோம். நல்லா பாதி வறுபட்ட உடனே எள்ளு சேர்த்துடலாம். கருக விடாமல் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். 1 டீஸ்பூன் எள்ளு சேர்த்துருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் துருவின கொப்பரைக்காய் சேர்க்குறோம். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த நேரத்தில் கருவேப்பிலை மட்டும் கொஞ்சமாக சேர்க்குறேன். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பவுடர் செய்துக்கலாம். நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிடுறேன். இப்போ மிக்சியில் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொரகொரப்பான பவுடராக மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தரலாம். கடலை எண்ணெய் 1 டீஸ்பூனுக்கு ஊற்றிக்கலாம். ஃப்ளாட்டாக 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, அரை டீஸ்பூன் கடலை பருப்பு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். கடுகு உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு வரமிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் எல்லாம் இப்போ சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். பெருங்காயம் ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு வடித்து வச்சிருக்கிற சாதம் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த கப்பில் ஒரு அரை கப்பு சாதம் இருக்குது, மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ரெடி பண்ணி வச்சிருக்க பொடியை சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சாதம் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்ல சுவையான நிலக்கடலை பருப்பு சாதம் ரெடி பண்ணியாச்சு. பிரம்மச்சரிணி அம்மனுக்கு பிடித்த நிலக்கடலை சாதம் இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ பச்சை பட்டாணி சுண்டல் நம்ம ரெடி பண்ண போறோம். 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்தாச்சு. கடுகு உளுந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்கிறோம். மூடி வச்சிடலாம். இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. ஒரு மிளகாயை ரெண்டா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்தாச்சு. நல்லா இப்போ வறுத்துடலாம். பச்சை பட்டாணி 8 மணி நேரம் ஊற வச்சு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துருக்குறோம். இப்போ அந்த பச்சை பட்டாணியை சேர்த்துடலாம். தேங்காய் கொஞ்சம் போட்டுட்டு எடுத்துடலாம். சுவையான பச்சை பட்டாணி சுண்டல் நம்ம இப்போ ரெடி பண்ணிட்டோம். இப்போ கோதுமை அல்வா செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு சின்ன கப்பில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து 200 ml தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா இப்போ கரைச்சி எடுத்துட்டோம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டு நல்லா வறுத்துடலாம். இப்போ முந்திரி நல்லா கோல்டன் ப்ரௌனில் வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் 2 கப்பு அளவுக்கு ஜீனி சேர்த்து கேரமலைஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ப்ரௌன் சுகர் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகிட்டுருக்கு. நல்லா கேரமலைஸ் ஆகட்டும். நல்லா கரைய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கேரமலைஸ் ஆகட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் டார்க் ஆகிட்டுருக்கு. ப்ரௌன் சுகர் நல்லா இப்போ கரையணும். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இப்போ, இல்லைன்னா வேகமாக கருப்பாயிடும். ரொம்ப அழகாக கேரமலைஸ் ஆகிருக்கு பாருங்கள். கலர் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம தண்ணியில் கலந்து வச்சிருக்கிற கோதுமை மாவு இப்போ இந்த கேரமலைஸ் பண்ணியிருக்கிற ஜீனி கூட சேர்த்துடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இப்போ கிண்டி விட்டுடலாம். ஒன்று சேர்ந்து வந்துட்டுருக்கு. அல்வா பேனில் ஒட்டாமல் நல்லா இப்போ சுருளை வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்ல ஒரு டேஸ்டியான இன்ஸ்டன்ட் வீட் அல்வா ரெடி பண்ணிட்டோம். நம்ம கோதுமை அல்வா இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்க பாருங்கள், இந்த சிம்பிளான இன்ஸ்டன்ட் கோதுமை அல்வா இன்னைக்கு சாமிக்கு நைவேத்தியத்துக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, நல்ல டேஸ்டியான அல்வா ரெடி ஆயிடுச்சு. navarathriயினுடைய ரெண்டாவது நாள் பிரம்மச்சரணி அம்மனுக்கு பிடித்தமான கோதுமை அல்வா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அறுசுவையுடன் ஆரோக்கியம் மேம்படட்டும். நன்றி.